செதுக்கிக் கொள் உன்னை உளிகளால் அல்ல, பட்ட அவமானங்களால். ஏனெனில் உளிகளை விட பட்ட அவமானங்கள் கூர்மையானவை. எவ்வளவு உண்மையான மொழி இல்லைங்க. ஒரு ஆன்மீக கூட்டத்துல ஒரு சாது கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக பலரும் பல சந்தேகத்தோட அடிச்சு முடிச்சு பல கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த கூட்டத்துக்கு வந்த ஒருத்தர் மட்டும் ரொம்ப அமைதியா இருக்காரு. இப்ப அவரை பார்த்த சாது அவரை கூப்பிட்டு கேட்கிறாரு, வந்திருந்த அத்தனை பேருமே இப்ப நல்ல பிரச்சனையோட பல கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஆனா நீ மட்டும் எதுவுமே கேட்கலையே, நீ அவ்வளவு நிறைவா இருக்கிறாயா, உனக்கு எந்த சந்தேகமும் இல்லையான்னு கேட்கிறாரு. உடனே அந்த நபர் மூஞ்ச சுழிச்சுக்கிட்டு, ஆட போங்க சாமி, நான் எது பேசினாலும் எது செஞ்சாலும் எனக்கு அவமானம் மட்டும்தான் பரிசா கிடைச்சிருக்கு. இந்த அவமானங்களை மாட்டிக்கிறதுனால தான் நான் மனசு நொந்து போயே இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்தும் நான் ஏதாவது கேட்டு அதனால நான் அவமானப்படணுமான்னு தான் நான் ரொம்ப அமைதியா இருந்தேன்னு சொல்றாரு. இவர் இந்த இவரோட வேதனையை கேட்டோடனே அந்த சாது என்ன சொன்னாருன்னா, அட ராமா, அவமானப்படாத மனிதர்கள்னு இந்த உலகத்துல யாராச்சும் இருக்காங்களா? இதோ உனக்கு முன்னாடி இங்க வந்துட்டு போனாரே அந்த பணக்காரரு, நேத்து அவர் வீட்டு வழியா தான் நான் போனேன். அவன் என்னை பார்த்து என்ன சொன்னான்னா, போறான் பாரு சாமி, பேரை சொல்லி ஊரை ஏமாத்துறான்னு என் காது படவே சொல்லி சிரிச்சான். ம் ஆனா நான் என்ன பண்றது, இதெல்லாம் நான் அவமானம்னு சொல்ல முடியுமா? ஆ அதோட கடவுள் வந்து எனக்கு ஆசிர்வதிக்கிற ஒரு உரிமையை கொடுத்துருக்காரு. அவனும் என்னை தேடி வந்து கால்லயே விழுந்துட்டான். அதனால நான் அவனுக்கு ஆசீர்வாதமும் பண்ணி அமைச்சேன். இந்த உலகமே ரொம்ப மாயமான ஒரு விஷயம், இதுல எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதுல இந்த வலி மட்டும் எப்படி நீங்க நிரந்தரம், இந்த அவமானம் மட்டும் எப்படி நீங்க நிரந்தரம்னு நினைக்கிறீங்க? ம் இந்த அவமானத்தோட வலியவே நீங்க சுமந்திருக்கீங்க. அதனால உங்களால வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறதற்கான எல்லா தகுதியுமே உங்களுக்கு இப்ப அடைஞ்சிட்டீங்க. அதனால ஒரு நல்ல வழியை கண்டுபிடிச்சு தயங்காம அதை நோக்கி முன்னேறி செல்லுங்கன்னு சொல்லி அந்த நபருக்கு அந்த சாது வந்து ஆசிர்வதிக்கிறாரு. இப்ப சாதுவோட பேச்சை கேட்ட அந்த ஒரு நபரும் த அவர் பால தன்னம்பிக்கை ஏற்பட்டு ரொம்ப தெளிவா அங்கிருந்து விடை பெற்று போறாரு. இப்படி நமக்கு ஒரு உறுதியான மனசு இருந்தாலே அவமானங்கள் வரும்போது நாம உடைந்து போகாம ரொம்ப வலிமையா இருப்போமா. அதோட நாம அவமானிச்சாதான் இந்த அவமானங்கள் கூட நம்மள வருத்தப்படவோ இல்ல காயப்படவோ வைக்குமா. ஒரு அவமானப்பட்டுட்டோம்னாலே இந்த அவமானங்கள் எல்லாமே பின்னாடி நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு சிம்மாசனமா இருக்கும்னு தான் சொல்றாங்க. இதுக்கு உதாரணமா ஒரு கதை என்னன்னா, புத்தர் ஒரு கிராமம் வழியா போயிட்டு இருந்தாராம். ஒரு கிராமத்துல அவரை எக்கச்சக்கமா அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளவு திட்டையும் கேட்ட புத்தர் வந்து அமைதியாவே காத்துட்டு இருக்காரு. இப்ப இதெல்லாம் பார்த்த உடனே அந்த மக்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது, அதாவது அவமானப்படுத்தியவங்களுக்கே அவமானம் ஆயிடுச்சு. என்ன சாமி உங்களுக்கு கோபமே வரலையான்னு ஒருத்தர் போய் கேட்குறாரு. உடனே புத்தர் சிரிச்சுக்கிட்டே, முன்னால நான் ஒரு கிராமத்துக்கு போனேன், அங்கிருந்த மக்கள் எல்லாமே ஏகப்பட்ட பரிசு பொருட்களை கொடுத்தாங்க. ஆனா நானும் அது தேவையில்லைன்னு அவங்களுக்கு திருப்பி கொடுத்தேன். ஆனா இங்க வந்து எக்கச்சக்கமா வசமொழி போட்டு என்னை திட்டுறீங்க, ஆனா இதையுமே நான் இங்கே தான் விட்டுட்டு போக போறேன்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே எல்லா மக்களும் ரொம்ப ஒரு மாதிரி பிரமிச்சு போய் அவங்களுக்கே அது ரொம்ப அவமானமாயிடுச்சு.
அதனால நம்மளோட அனுமதி இல்லாம நம்மளை யாருமே காயப்படுத்த முடியாது. எவருக்கும் அந்த ஒரு உரிமையும் கிடையாதுங்கிறது தான் இந்த ஒரு புத்தரோட கதை நமக்கு உணர்த்துது. இந்த உலகம் எப்படி வேணாலும் பேசும். நல்லா இருக்கிறத நல்லா இல்லைங்கும், இல்லைங்கிறத இதாக பேசும். அதனால நாம் அதெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நம்மளை பற்றி நமக்கு மட்டும்தான் முழுசாக தெரியும். நம்மளோட ஒரு சில பக்கத்தை மட்டும் தெரிஞ்சவங்க எல்லாருமே நிறைய பேசுவாங்க, நம்மளை நிறைய அவமானப்படுத்துவாங்க. ஆனால் இந்த மாதிரி பேசுகிறவங்களோட பேச்சு எல்லாமே குப்பைக்கு சமமானது. ஒரு குப்பையை நம்ம வந்து நடு வீட்டில் வைப்போமா? அதை நம்மளோட மனசில் ஏற்றுக்கிட்டா அது நமக்கு தான் கஷ்டம். அதனால் இந்த மாதிரியான குப்பைகளெல்லாம் நம்ம தூரமாக தூக்கி போட்டுட்டு அவமானங்கள் எல்லாத்தையுமே நாம் நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு உரமாக்கி நாம் வாழ்க்கையில் கவனமாக உழைச்சோன்னா நாம் வளமாகவே வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோட சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.